வணக்கம். பாக்யா செக்ஸாலஜி சென்டருடைய இந்த புதிய வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம எடுத்துக்கிற தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்ப்பம் ஆகாம இருக்கிற பெண்களுக்கு என்னென்ன டெக்னிக்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறதையும், நம்மளுடைய யூடியூப்ல வந்து ஒரு பர்டிகுலர் வீடியோ வந்து சிறப்பான ஒரு ரெஸ்பான்ஸோட வந்திருக்கு. அதை பத்தி உங்களோட நான் பேச இருக்கிறேன். இதுல வந்து செக்ஸ் வீக்னஸ் ஆஃப் மென் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இங்க டாக்டர் சின்னசாமி வந்து அவர் கோயம்புத்தூர் செக்ஸாலஜிஸ்ட் டாட் காம்ல சிறப்பான ஒரு பணியாற்றி வருகிறார். இதுல வந்து என்ன நம்ம இன்னைக்கு டீல் பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய இந்த வெப்சைட் நம்ம யூடியூப்ல வந்து ஒரு பேஜ்ல வந்து ஒரு வீடியோல நிறைய பேருடைய ஒரு கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதை பத்தி உங்களோட பேசுறதுக்கு தான் நான் இந்த வீடியோ பண்றேன். இது லோடிங் ஆயிட்டு இருக்கு. இந்த இது வந்து டிப்ஸ் டிப்ஸ் பெண் கர்ப்பமாக எளிய வழி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இது வந்து யூடியூப்ல நம்மளுடைய ஒரு சேனல். இதுல வந்து your tips are very useful அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. So when I sex with my wife she told very pain, please help doctor அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு நம்ம என்ன ஆன்சர் பண்ணிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு பதில் போடுறதா நான் சொல்லியிருக்கேன். அதை இங்கே நான் அந்த ஆன்சர் சொல்லிடுறேன். யாருமே வந்து இதுல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உடனே இந்த நான் போடுற புதிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். இதுல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, செக்ஸ் பண்ணும் பொழுது மனைவிக்கு வந்து வலிக்குதுன்னு சொல்றாரு. யூஸ்வலா வந்து ஒரு குழந்தை பேருக்கு முன்னாடி அப்படின்னா ஒரு திருமணம் ஆன உடனே அந்த பெண்ணுடைய வெஜைனா அப்படிங்கிற யோனி குழாய் வந்து சுருங்கி இருக்கும். அது செக்ஸ் வைக்க வைக்க தான் வந்து அது விரிஞ்சு கொடுக்கும். ஆனா ஆரம்பத்துல ரொம்ப வலி இருக்கு அப்படிங்கிறதுனால செக்ஸ் வைக்க முடியாம பலர் இருக்காங்க. பட் இவரோட கம்ப்ளைண்ட் அது மாதிரி தெரியல. இருந்தாலும் அந்த மாதிரி செக்ஸ் வைக்க முடியல, சுத்தமாவே வந்து ஆண் உறுப்பு பெண் உறுப்புக்குள்ள போறதுக்கு பெண் வந்து அனுமதிக்கிறது இல்லை, வலி இருக்கு, பயம் இருக்கு, கூச்சம் இருக்கு அப்படி இருக்கிறவங்க ஒரு சிலர் ரெண்டு வருஷம் கழிச்சு வராங்க, ஒரு சிலர் அஞ்சு வருஷம் கழிச்சு நம்மகிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. பட் அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒருத்தர் வந்து இதைய பாதுகாத்து வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்க உடனுக்குடனா திருமணமாகி ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்களால வந்து பெண்ணுக்கு வந்து சிரமம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இம்மீடியட்டா ஒரு லேடி டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்க. அவர்கள் வந்து உங்களுக்கு கட்டாயமாக உதவுவாங்க. உங்க வீட்டுக்கிட்டேயே இருக்கிற ஒரு எம்பிபிஎஸ் படிச்ச ஒரு லேடி டாக்டர்கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணி பெண்ணை கூட்டிட்டு போய் நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதுல வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் பிரச்சனைகள் வந்து தீர்ந்துரும் அப்படின்னு நான் சொல்றேன். இப்ப இதுல வந்து இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, thanks சொல்லியிருக்காரு. இதுல வந்து இன்னும் குழந்தை பிறக்கல டாக்டர் அப்படின்னு சொல்லி ஒரு லேடி எழுதியிருக்காங்க. பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இந்த பிசிஓடி அப்படிங்கிற ப்ராப்ளம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ் அப்படின்னு சொல்றது. ஆஹ் பொதுவா வந்து ஹார்மோன் பிரச்சனை அப்படின்னு சொல்றோம். அவர்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து எடை கூடுதல் இருக்கும், பீரியட்ல வந்து ப்ராப்ளம் இருக்கும், அவர்களுடைய இது வந்து கருமுட்டை வந்து சரியா ரிலீஸ் ஆகாம ஃபாலிகல்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிடுறது, நீர்க்கட்டிகள் மாதிரி ஃபார்ம் ஆயிடுறதா பிசிஓடின்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனைக்கு வந்து நீங்க முறையா டாக்டர்கிட்ட ஹார்மோன் டெஸ்ட் பண்ணிட்டு அவங்க வந்து கரெக்டா ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஒரே டாக்டரை நீங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரே டாக்டரை பாருங்க. மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவர்கள் வந்து உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கே சில மாதங்கள் ஆகும். அதனாலேயே உங்களுடைய கர்ப்பமாவது தள்ளி போகும் அப்படின்னு கருத்து இருக்கு. அதனால நீங்க எந்த பக்கத்துல இருக்கிற டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு, இது வந்து சாதாரணமா சரி பண்ணக்கூடிய பிரச்சனை தான், பயப்பட வேண்டாம். ஆனால் அதுக்காக வந்து ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்காம நீங்க வந்து ஒரு முப்பது வயசு ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு தீவிரமான சிகிச்சைகள் எடுக்க வேண்டிய அவசியம் வரலாம். ஆஹ் இதுல வந்து எனக்கு என்னோட நாற்பத்தி ரெண்டு டேஸ் ஆகி இருக்கு. நான் வந்து ஃபார்ட்டி டேஸ்ல டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், ப்ரெக்னென்ட் இல்லை, பட் சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கு, எப்ப ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம் அப்படின்னு எழுதியிருக்காரு. இவர் வந்து அஞ்சு நாள் ஆயிருக்கு இப்போ இந்த இந்த நம்ம மெசேஜ் போட்டு. நான் அவரை வந்து உடனே டாக்டர்கிட்ட போக சொல்லியிருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ட்ரீட்மெண்ட் அவங்க வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகியும் கர்ப்பம் டெஸ்ட் வந்து தானே டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க, அதுல கரு இல்லைங்கிறதுனால அவர்கள் இன்னும் வெயிட் பண்றதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா முப்பத்தி மூணு நாள் நீங்க வந்து மாத விலக்கு ஆகிற நாள் ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க, அன்று அந்த இருந்து கணக்கு பண்ணிக்கோங்க. அதுல முப்பத்தி மூணு நாளுக்கு மேலேயே வந்து நீங்க ஃபர்ஸ்ட் யூரின் எடுத்து டெஸ்ட் பண்ணலாம். முப்பத்தஞ்சுக்கு மேல எந்த யூரின் வேணாலும் எடுத்து நீங்க லேப்ல கிடைக்கிற லைக் மெடிக்கல் ஷாப்ல கிடைக்கிற கிட் வச்சு நீங்க யூரின் டெஸ்ட் பண்ணிக்கலாம். அதுல நெகட்டிவ் இருந்ததுன்னா நீங்க வெயிட் பண்ணாதீங்க, டாக்டர்கிட்ட போங்க. ஏன்னா அது பீரியட் ஆகும், சில சமயம் நேச்சுரலா ஆகல, நீங்க வந்து அதை நினைச்சுக்கிட்டே இருக்கும் போதே வந்து கரு இருக்கிற மாதிரியே உணர்வுகள் வரும், தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், தலை சுத்துற மாதிரி இருக்கும், வாந்தி வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து கற்பனைனாலையும் மனசு ரீதியாகவும் கொண்டு வர்றது உண்டு. அதனால அதை நம்பிட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவங்க வந்து அது பிளட்ல வந்து டெஸ்ட் பண்ணி ஆஹ் உங்களுக்கு கரு இருக்கா இல்லையாங்கிறது கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதனால உடனுக்குடன் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆறுது நாற்பது நாள் ஆகும்போதே வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுல நெகட்டிவ் வரும்போது நீங்க டாக்டர்கிட்ட போயிடலாம். ஆஹ் ஏன்னா இப்படியே விட்டு விட்டு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அதனால கர்ப்பப்பையிலையும் கருமுட்டை உருவாகிற இடத்துலையும் வந்து ப்ராப்ளம்ஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இங்க வந்து ஒருத்தர் என்ன எழுதியிருக்காரு, டாக்டர் எனக்கு கர்ப்பப்பையில அடைப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு லேப்ராஸ்கோபிக் பண்ணினாங்க, ஆனாலும் பேபி ஆகலை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. யூஸ்வலா வந்து இந்த இது வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் தேவைப்படுது. இருந்தாலும் அவங்க லேப்ராஸ்கோப் பண்ண டாக்டர் வந்து இதற்கான ஒரு எக்ஸ்பர்ட்டா தான் இருப்பாங்க. ஆஹ் இது அடைப்பு இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய ஹார்மோன் மண்டலத்துடைய இயக்கம், உங்களுடைய செக்ஸ் வாழ்க்கை எப்படி இருக்கு, முறையான செக்ஸ் வச்சுக்கிறீங்களா, விந்து உள்ள தங்குதா, செக்ஸ் வச்சுக்கும் போது உள்ள தங்குதா இல்ல வெளியில நான் ஃபுல்லுமே வெளியில வந்துருதா அப்படிங்கறதெல்லாம் பார்க்கணும். சில சமயம் உங்களுடைய உடல் வந்து அந்த செக்ஸ் ஈடுபாட்டுல இன்பம் அடையுதா, பெண்ணுக்கு செக்ஸ் இன்பம் கிடைக்க வேணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்கு. அதை பத்தி நான் இன்னொரு வீடியோ கூட பண்ணியிருக்கேன். ஸோ இதையெல்லாம் நீங்க பார்த்துக்கலாம், டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி இதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க.
இது வந்து டெலிஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க. நிறைய இடங்கள்ல நம்ம டெலிஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். ப்ரெக்னன்சி டெஸ்ட் எவ்வளோ நாளில் பார்க்கலாம்னு கேட்டிருக்காங்க. முப்பத்தைந்து நாட்களில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கேன். எனக்கு லெஃப்ட் சைடு ரொம்ப பெயின் ஆக இருக்கு டாக்டர், கன்சீவ் ஆக ட்ரை பண்றேன், பட் லெக் பெயின் வந்தா ரொம்ப ப பயப்படுறா அப்படின்னு எழுதியிருக்காங்க. அப்படின்னா இவங்க ஒய்ஃபுக்கு பிரச்சனையா இவருக்கு பிரச்சனையா, இது ஆனா பெண்ணான்னு தெரியல. ஆனா யாருக்கும் வந்து செக்ஸ் செய்யும் பொழுது ஆஹ் வலி இருக்கு அப்படின்னு வைங்க, அப்போ வந்து நீங்க வந்து அந்த ஆர்த்தோ டாக்டர் தான் பார்க்கணும். ஏன்னா உங்களோட இடுப்புல வந்து எலும்புல ப்ராப்ளம் இருக்கலாம். அதனால ஆர்த்தோ டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அதற்கான டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு நீங்க வந்து அதற்கு தேவையான பிசியோதெரப்பி பண்ணி உங்களுடைய இடுப்பை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். அப்பதான் வந்து இது கன்சீவ் ஆகுறதுக்கும் உதவும். கன்சீவ் ஆன பின்ன குழந்தை பெற்றுக்கிற வரைக்கும் அதுக்கப்புறம் பல ஆண்டுகள் நீங்க ஆரோக்கியமா வாழணும்னா இடுப்பு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். இதுல வந்து என்ன சொல்லியிருக்காரு, good tips, my wife white ஓவரா இருக்கு, how to control. இதே இதை இதை பத்தி நான் வந்து இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோல நான் பதில் சொல்றேன். இந்த white discharge அப்படிங்கிறத பத்தி நான் போட்ட வீடியோக்கு எனார்மஸ் ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா நான் வந்து ஆன்லைன்ல அதற்கான ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. நீங்க அருகில் இருக்கிற ஒரு எம்டி டிஜிஓ படிச்ச டாக்டரோ இல்லை எம்பிபிஎஸ் டாக்டரோ லேடி டாக்டரை பார்த்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. இங்க வந்து டாக்டர் ஒய்ஃபுக்கு வந்து கர்ப்பப்பை ஸ்மாலா இருக்குன்னு ஸ்கேன் ரிப்போர்ட்ல வந்திருக்கு. அவங்க இன்னும் பிரெக்னென்ட் ஆகலை, பட் பீரியட்ஸ் மிஸ் ஆகுது. இது வந்து கர்ப்பப்பை ஸ்மாலா இருக்கிறதுனால வர்ற ப்ராப்ளமா டாக்டர், ப்ளீஸ் ஆன்சர் மீ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, கர்ப்பப்பை சின்னதா இருக்கு அப்படின்னா முழு வளர்ச்சி அடையல, உங்களுக்கு ஹார்மோன் குறைபாடு இருக்கலாம். அப்போ வந்து பீரியட் தள்ளி வருது அப்படிங்கிறது வந்து ஹார்மோன் பிரச்சனையிலும் பீரியட் தள்ளி வரும். அப்ப ஒவ்வொரு தடவையும் பீரியட் தள்ளி வரும்போது இது வந்து கரு ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்றதுல அர்த்தம் இல்லை. இதுக்கு வந்து கொஞ்சம் சீரியஸா நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். நல்ல சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட்டை பாருங்க, எம்டிடிஜிஓ படிச்ச டாக்டர் பாருங்க, உங்க வீட்டுக்கு அருகிலேயே பாருங்க. பெஸ்ட் ஆன்சர்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இங்க வந்து ஹாய் மேம், எனக்கு போன வாட்டி இருபத்தி யார் லேடின்னு நினைக்கிறேன், இல்லை ஜென்ஸா தெரியல, இல்லை ஜென்ஸ் மாதிரி தெரியுது. போன வாட்டி இருபத்தி டுவெண்ட்டி தேர்டு கருமுட்டை பிளாஸ்ட் ஆச்சு லேடி. அந்த டைம்ல செக்ஸ் இருந்தோம், பட் ஏன் பேபி ஃபார்ம் ஆக மாட்டேங்குதுன்னு ரீசன் வேணுங்கிறாங்க. டுவெண்ட்டி தேர்டு கருமுட்டை வந்திருக்கு அப்படின்னா தூரம் பீரியட் ஆன இருபத்தி மூணாவது நாள் கருமுட்டை வெடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. இப்ப இவங்களோட பீரியட் வந்து நார்மல் கிடையாது. அப்படின்னா நார்மல்னா நான் அந்த முப்பது நாள்ல வர்ற ஒரு கேட்டகரி கிடையாது. அப்ப இருபத்தி மூணாவது நாள் கருமுட்டை வெடிச்சிருக்கு அப்படின்னா அந்த இருபத்தி மூணாவது நாளும் அதுக்கு அடுத்த நாளும் அவங்க உடல் உறவு வச்சிருக்கணும். அது அந்த ஹார்மோன் வந்து கரெக்டா அதுக்கு சப்போர்ட் பண்ணி இருக்கணும். அதனால எப்பவுமே வந்து நீங்க ஓவலேஷன் ஸ்டடி பண்ணும்போது ஒரு பொதுவான கருத்து உங்களுடைய கருமுட்டை என்னைக்கு வெடிக்குது அப்படிங்கிற விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆனா அதே இது வந்து அந்த மாசம் வந்து டாக்டர்ஸ் வந்து அந்த கருமுட்டை வெடிக்கிறதுக்கும் இன்ஜெக்ஷன் போடுவாங்க, உங்களுக்கு கரு ஆகிறதுக்கான சப்போர்ட்டும் மெடிசன்ஸ்ல பண்ணுவாங்க. அது சில சமயம் உங்களுக்கு உதவாமல் போகலாம். அந்த பர்சன்டேஜ் ஆஃப் சக்சஸ் ரேட் வந்து தேர்ட்டி பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால நீங்க சோர்வடையாம ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணுங்க.
உங்க ஆலோசனை மகிழ்ச்சி மேடம், சூப்பர்னு சொல்லியிருக்காரு. நைட் ஃபால் எப்படி ஸ்டாப் பண்றது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காரு ஒருத்தர் தர்மராஜுங்கிறவர். இது நைட் ஃபால் அப்படிங்கிறது வந்து தூக்கத்துல விந்து வெளியேறதை பத்தி எழுதியிருக்காரு. இது எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிறது இல்லை. நீங்க வந்து ஒரு வாரம் ஒரு முறை செக்ஸோ, திருமணமாகி இருந்தால் செக்ஸ் வச்சுக்கோங்க, ப்ராப்பரா செக்ஸ் வைங்க. இல்ல திருமணம் ஆகலை அப்படின்னா ஒரு பத்து நாளைக்கு ஒருக்காவது சுய இன்பம் பண்ணி அந்த விந்து வெளியேற்றிடுங்க. அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்காது. வணக்கம் மேடம், என் தோழிக்கு மாதவிடாய் முடிந்ததும் ஒரு மாதமாகவே ரத்தம் அதிக அளவு வருகிறது, இதற்கு காரணம் என்ன? மூணு மாசம் முன்னாடி எழுதியிருக்காங்க. ரொம்ப சாரி, நான் வந்து உடனே ஆன்சர் போட்டுருவேன். பட் இப்போ உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக நான் இதை படிச்சு காமிக்கிறேன். அதிக அளவு வருது, இதற்கு காரணம் என்ன செய்யலாம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து ஹார்மோன் தரம் பற்றி டெஸ்ட் செய்து பார்க்கவும், நல்ல மருத்துவரை பார்க்கவும்னு நான் எழுதியிருக்கேன். இது மாதிரி இங்க வந்து ஒருத்தர் thank you டாக்டர்னு போட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இந்த பர்டிகுலர் வீடியோவுக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ். உங்களுக்கு வந்து தனித்தனியாக நான் ஆன்சர் பண்ண முடியாதனால இந்த வீடியோல உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். இதுல வந்து உங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரியான sex weakness of men and women, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்க முதல்ல அருகில் இருக்கிற டாக்டர் பாருங்க. இல்லை செக்ஸ் ரீதியான பிரச்சனைன்னு எங்களை மாதிரி செக்ஸாலஜிஸ்ட்டை நீங்க பார்க்கறது நல்லது. So thank you for வாட்சிங் this video. Like, comment, share and subscribe this channel to make it your favourite. So நான் Dr.Gomatthi Chinnaswamy, டாக்டர் சின்னசுவாமி இருக்காரு. அவர் வந்து ஆண்களுக்கு பார்க்குற டாக்டர். நான் வந்து தம்பதிகளுக்கும் பெண்களுக்கும் ஸ்பெஷலாக அவர்களுடைய செக்ஸ் பிரச்சனையும் அவருடைய பொதுவான வாழ்க்கை பிரச்சனைகளுக்கும் நாங்கள் சிறப்பான தீர்வு கொடுத்துட்ருக்கோம். நன் இது இந்த சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.